Hi friends, Ishtama Samaikalam சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அரிசி சேர்க்காம கொள்ளு தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு அரிசி மாவு தோசை போலவே இருக்கும். இந்த மாவில் நீங்கள் இட்லி, தோசை, பணியாரம் எது வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா செஞ்சு சாப்பிடுங்க, அலுத்து போகாமல் இருக்கும். நான் இன்னைக்கு கொள்ளு, பாசிப்பருப்பு, உளுந்து இது மூணுத்தையுமே ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிறது இந்த டம்ளர் தான். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் கொள்ளு, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, கால் டம்ளர் உளுந்து. மூணுலேருந்து நாலு தடவை இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆறு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது மூணுமே நல்லா ஊறி வந்திருக்கு. இது போல் விரல் வச்சு அமுத்தி பார்த்தோம் அப்படின்னா சுலபமாக அமுத்தி எடுத்துடலாம். இது மூணுத்தையுமே நான் மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். அதிகமாக நான் போட்டிருக்கறனால பாதி பாதியாக அரைச்சி ஊற வச்ச தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ரெண்டாவது பேட்சுமே அரைச்சிருக்கேன். கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையை வச்சு பிசையும் போது நல்லா சீக்கிரமாக புளிச்சு வரும். இந்த மாவை எட்டு மணி நேரம் புளிக்க வைக்க போகிறோம். ஸோ நைட்டு செஞ்சோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையிலைக்கு நம்மளுக்கு டிஃபன் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த தோசைக்கு ஒரு கார சட்னி ரெடி பண்ணிடலாம். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இது மூணுமே கொஞ்சமாக வறுப்பட்ட உடனே காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா போட்டுக்கலாம். நான் ஆறு வரமிளகா போட்டிருக்கேன். மிதமான சூட்லேயே வரமிளகாவும் நல்லா வறுப்பட்டு எடுத்துட்டு பதினஞ்சு பல்லு பூண்டு நான் சேர்த்திருக்கேன். சின்ன சின்னதாக என் பூண்டு இருக்கிறதுனால பூண்டு வெயிட் லாஸுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பூண்டும் நல்லா முருகின உடனே மூணு நார்மல் சைஸ் வெங்காயத்தை நான் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையுமே பூண்டோட சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயத்தை அப்பப்போ நல்லா கலந்துட்டு கலந்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் நாலு நார்மல் சைஸ் தக்காளியும் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக கல்லுப்பும் கலருக்காக கொஞ்சமாக மஞ்சளும் போட்டிருக்கேன்.
உப்பும் மஞ்சளும் வெங்காயம் தக்காளியோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாக ஆகுற அளவுக்கு அப்பப்போ நல்லா கலந்துட்டு கலந்துட்டு நல்லா சாஃப்டான பிறகு ஒரு சின்ன துண்டு புளி போட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டுக்கலாம். புளி போட்டுட்டு ஃப்ளேமை ஆன் பண்ணி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே புளியை விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வேற ஒரு பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி போலவும் இருக்கக்கூடாது. இது போல் இருந்துச்சு அப்படின்னா தோசையோட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல சூப்பராக இருக்கும். அடுத்த நாள் காலையில் பாருங்கள், மாவு நல்லாவே புளிச்சு வந்திருக்கு. நல்லா சூப்பராக புளிச்சிருக்கு. இதை கரண்டி வச்சு ஒரு முறை நல்லா கலந்துட்டுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்திக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்த்த வேண்டாம். இந்த ஸ்டேஜில் இருந்துச்சு அப்படின்னா தோசையும் போட்டுக்கலாம், இட்லியும் போட்டுக்கலாம், குழிப்பணியாரமும் போட்டுக்கலாம். தோசைக்கல் கொஞ்சமாக சூடான உடனே துணி வச்சு அப்படியே தொடச்சி விட்டுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு தொன்னமாக தேய்ச்சா தான் பிடிக்கும் அப்படின்னா அப்படி கூட நீங்கள் வச்சு தேய்ச்சிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய், நாங்கள் கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்திருக்கேன். அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு வரும். வெயிட் லாஸ் பண்ணலை, வெயிட் மெயின்டைன் தான் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக கூட சேர்த்திக்கலாம். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு தோசை நல்லா இது போல் மொறு மொறுப்பு ஆன உடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா மொருகின பிறகு திரும்பியும் திருப்பி போட்டோம் பாருங்கள். நல்ல சூப்பராக டேஸ்டியான கொள்ளு தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சொல்லாமல் கொடுத்து பாருங்கள், யாருக்குமே கொள்ளு தோசைனே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். அடுத்தடுத்த தோசை போடும்போது துணி வச்சு கொஞ்சமாக ரப் பண்ணிவிட்டு அதே போல் தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துட வேண்டியதுதான். ரெண்டாவது தோசை பாருங்கள், நல்ல சூப்பராக மொறு மொறுன்னு வந்திருக்கு. கொள்ளு பிடிக்காதவங்களுக்கு கூட இது போல் தோசை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்கள அறியாமலே கொள்ளு சாப்பிட்டுக்குவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே கொள்ளு தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.